அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு Guru vakram பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதியாகவும், 7ஆம் அதிபதி கலஸ்தர ஸ்தானாதிபதியாகவும், 10ஆம் இடத்தில் இருந்து 11ஆம் பாவகத்துக்கு அதிசார பெயர்ச்சியாகி மீண்டும் 10ஆம் இடத்திற்கு குரு வக்ர நிலையோட இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி பெயர்ச்சியாக போகிறாருங்க. இந்த காலகட்டம் பார்த்தோம்னா ஒரு 96 நாளுங்க. எப்படின்னா 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த பெயர்ச்சி நீடிக்க போகுதுங்க. 10ஆம் இடத்துல தான் குரு வக்ர நிலையோடு இருக்க போகிறாருங்க. 10இல் குரு சொல்லணுமா, பதவி பறிபோகும்னு கூட சிலர் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த வக்ர, அதாவது அதிசார பெயர்ச்சிக்கு முன்னால் உங்களுக்கு சில கஷ்டங்கள், வேலையினால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அப்போது இது வக்ரம் அடையக்கூடிய காலகட்டம். ஏன்னா வக்ரம்னால இயல்பான நிலையிலிருந்து மாறுபட்ட நிலைக்கு திரும்பக்கூடிய தான் வக்ரம்னு சொல்லுவோம். அப்போது இந்த குரு 10ஆம் இடத்துல இருந்த குரு வக்ரம் அடைகிறது ஒரு அற்புதமான காலம்தான். இந்த நேரத்தில், சரிங்களா, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு மாற்றங்கள் அப்படின்னா, மாற்றங்கள்ங்கிறது எப்படி வேணாலும் நடக்கலாம். நல்லா இருக்கிறவங்க கஷ்டப்படுறத கூட ஒரு மாற்றம் தான். அந்த மாற்றம் இல்லை, இது முன்னேற்றம், சரிங்களா. அது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நமக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த நம்மளுடைய கனவுகள் அப்படின்னா நம்மளுடைய நேர்வழியில் செல்லக்கூடிய சில முயற்சி எடுத்தும் சில வாய்ப்புகள் அமையாமல் இருக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் எந்த மாதிரி ஒரு சாதகமாக அமையும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. தொடர்ந்து சில காணொலிகள் நீங்கள் அடுத்தடுத்து காண சரியாக இது இருக்குங்க. இப்போது இந்த குரு வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்துங்க 10ஆம் இடமாக இருக்கிறதுனால இந்த குரு உங்களுக்கு 5ஆம் பார்வையை 2ஆம் இடத்தை பார்க்குதுங்க. 2ஆம் இடங்கிறது தனஸ்தானம். அப்படின்னா 10இல் இருந்த சில நம்ம 10ஆம் இடங்கிறது கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம்ங்க. ஏன்னா இந்த பிறவி எடுத்து நம்ம எதற்காக பிறந்தோம், எந்த கடமைகளை, எந்த மாதிரி ஒரு தொழிலை, நம்ம வேலைங்கிறத நம்ம கர்மா தாங்க. இன்றைக்கி வந்து அரசாங்க வேலை செய்கிறது, இன்றைக்கி சாதாரண ஒரு ப்ரைவேட் வேலை செய்கிறதும், நம்ம சொந்தமாக ஒரு வேலை செய்கிறது, ஒரு ஹோட்டலில் கடை வச்சு இன்றைக்கி அத்தனை பேருக்குமே நம்ம வந்து ஒரு சாப்பாடு அன்னம் கொடுக்கறது, சரிங்களா. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கடுமையான ஒரு வேலையே இல்லாமல் போராடுறதுக்கும் எல்லாமே அந்த கர்ம பலன்களை நிர்ணயம் செய்கிறது அந்த 10ஆம் இடம் தாங்க.
அப்போ அந்த இடத்துல குரு வரும்போது என்னென்னா ஜென்ம குரு, அதாவது குரு வந்து 10ஆம் இடத்துல இருந்தால் இடமாற்றங்கள் வர்றது, வேலையில் சில பிரச்சனைகள் கொடுக்கறது, இல்லையே நெருக்கடிகள் கொடுக்கறது, நல்லா போயிட்டு இருந்த வேலை கொஞ்சம் பிரச்சனைகள் வந்ததுங்க அப்படின்னு சொல்கிறது, இருந்த வேலை எனக்கு போயிருச்சுங்க அப்படிங்கிறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். அது தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா கடுமையாக பாதிக்காது. ஆனால் தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தால் சில பிரச்சனைகள் வரும். சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா அந்த 10இல் இருக்கும்போது அதாவது எந்த அளவுக்கு சிரமங்கள் கொடுத்ததோ அது வக்ரம் அடைகிறது, அது லாபமாக இருக்கும், நன்மைகளாக இருக்கும். அப்போது உங்களுக்கு இந்த 10ஆம் பாவகத்தில் குரு வக்ரம் அடையும் போது கண்டிப்பாக நேர்மறையான பலன்கள் கொடுக்கும். அப்போ தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீரும், சிக்கல்கள் தீரும், நாம் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் ஆகி நமக்கு சித்திரவதையில் சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் உண்டாகும். நெருக்கடிகள், வேலையில் இருந்த நெருக்கடிகள், பணிச்சுமை குறையும், இதெல்லாமே உண்டாகும். வேலையே நான் இழந்துட்டு இருக்கிறேன், வேலை கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் சாதகமாக இருக்கும். இன்னொரு விதத்தில் சொல்ல போனோம்னா இந்த குரு பகவான் 7ஆம் பார்வையை சுகஸ்தானத்தை பார்க்குது. அப்போ வண்டி வாகனம் ஆடம்பரம், ஏன்னா 4ஆம் இடங்கிறது தாய் ஸ்தானம், தாயார் வழி சம்மந்தப்பட்டது. அதாவது நம்மளுடைய, அதாவது நம்மளையே நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, மனசளவில் கஷ்டங்கள் படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களோ தெரியாமல் பண்ணுறாங்களோ, ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலை நமக்கு உருவாகும். இருக்கும்போது எல்லாருமே நல்லவங்க தான், சரிங்களா? கொஞ்சம் கஷ்டம் வரும்போது இன்றைக்கி வந்து நாமளும் ஒரு பாரமாக இருப்போம், சுமையாக இருப்போம். இல்லைங்கிறதுனால நம்மளை ஒதுக்கி வைப்பாங்க. அதாவது விரும்பி வந்தவங்க கூட வெறுப்பத்தக்க வார்த்தைகளால் நம்மளை காயப்படுத்துவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிலையில் சந்திச்சுட்டு இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி, எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஒரு எதிர்பார்ப்பில் ஒரு வேலையை முடிக்கணும்னு எதிர்பார்த்துருந்துருப்பீங்க. அது முடிச்சோம்னா சில பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் சரிப்படுத்த முடியும். அதனால் ஒரு பெரிய அமௌண்ட் வரும், ஒரு பணம் வரும். அதாவது நம்ம அதனால் வந்து ஒரு வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், கிரயம் பண்ணலாம், இந்த கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தலாம். மொத்தத்தில் எந்த நமக்கு வந்து பெரிய ஒரு விஷயங்கள் நல்லதை நம்ம பண்ணுறோமோ இல்லையோ, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தால் போதும், அந்த வேலை முடியணும்னு நம்ம ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா? அது முடியாமல் தாமதமாயிட்டு இருக்கோம். இந்த மாதம் முடிஞ்சிடும்னு எதிர்பார்த்துருப்போம், போன மாதம் முடியல, அதுக்கு முன்ன மாதம் முடியல, இப்படியே தள்ளி தள்ளியே போயிட்டு இருக்குது. எப்போவுமே நம்ம ஒரு கணக்கு போடுறோம், அடுத்த மாதம் முடிஞ்சிருமா கடவுளே அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் பயமாக இருக்கும், இப்படியே தள்ளி போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அடுத்தவங்ககிட்ட வாங்கி இங்கே கொடுத்தோம், இங்கே வாங்கி அங்கே கொடுத்தோம், கடைசியில் பார்த்தோம்னா எல்லாம் நெருக்கடியாக இருக்குது. ஆனால் நமக்கு ஆக வேண்டிய வேலை முடிஞ்சால் தான் இதெல்லாம் சரிப்படுத்த முடியும். இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கிறதெல்லாம் சரியாகும்.
எவ்வளவு நீங்கள் தாராளமாக செலவு பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் இன்றைக்கி பார்த்தா நெருக்கடியில் அப்படியே சிக்கி தவிச்சிட்ருப்பீங்க. ஏன்னா வெளியில் சொல்லவும் முடியாது இல்லைன்னு, அதே மாதிரி காட்டிக்கவும் முடியாது. ஏன்னா 4 பேருக்கு முன்னால் கௌரவமாக வாழ்ந்தவங்க, ஆனால் கௌரவமாக இருந்தால் மட்டும்தான் 10 பேர் மதிப்பாங்க. அதே நேரத்தில் நல்லா வாழ்ந்துட்டு கொஞ்சம் கஷ்டம்னு தெரிஞ்சதுன்னா மற்றவங்க வந்து காயப்படுத்திடுவாங்க இல்லையா, அது வந்து நம்மளுடைய மனசே வருத்தப்படுற அளவுக்கு ஆயிரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அப்படியே அதை மறைச்சி அப்படியே வந்து போராடி ஒரு பொசிஷனுக்கு போயிட்டுருக்கிறதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. நடக்காமல் இருந்தது பார்த்தீங்களா, சில வேலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். பண வரவு ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியமே பார்த்தீங்கன்னா சமீப காலமாக கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு சிறப்பு இல்லைங்க. சரிங்களா? அடிக்கடி பார்த்தோம்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வர்றது, அதனால் ஆரோக்கியம் கெடுறது, அதனால் ஒரு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றது சூழ்நிலைக்கு ஆகிறது, திடீர்னு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு காயங்கள் வர்றது, அதாவது இந்த மாதிரி வந்து விரயங்கள்ங்கிறது மருத்துவ செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் மனசை பலவீனம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கன்னிராசி அன்பர்கள் சமீப காலமாக சந்திச்சுங்க. இன்னும் சொல்ல போனோம்னா அன்பால் சில பாசத்தால் நல்லவங்களை அப்படின்னா நம்மளுடைய குடும்ப நபர்களை நம்மளை புரிஞ்சிக்காமல் விலகியிருப்பாங்க. சரிங்களா? புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்காக தான் நம்ம வாழ்க்கையே கொடுத்துருப்போம், அவங்களுக்காகவே ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு நிழல் கொடுத்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் எல்லாமே கொடுத்தாலும் எல்லாமே அதனால் அவங்க நல்லா இருந்தாலும், ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா நம்மளுடைய அன்பை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆச்சுங்களா? விலகி இருப்பாங்க. அது தெரிஞ்சு பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுனால நீங்கள் வெளிப்படையாக கேட்கவும் முடியாது, நெருங்கி போனாலும் மரியாதை இருக்காது. அதனால் விலகி இருந்தாலும் பாசம் உங்களை தடுக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு இக்கட்டான மனப்போராட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய அன்பும் உங்களுடைய உணர்வும் மற்றவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. விட்டு போன பாசம், அதாவது விலகி போன உறவு கண்டிப்பாக தேடி வரும். ஒற்றுமையான ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷம், அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் மனதுக்கு ஒரு உற்சாகமான சில சந்தோஷமான சில நிகழ்வுகள் கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு நடந்தே தீரும். எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாதுங்க. அதனால் இந்த Guru vakram காலம் இந்த டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் சில விஷயங்கள் நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் அதையே சரியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இதைய சரியாக பயன்படுத்துங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ சொன்னது கோச்சார பலன்கிறதுனால இந்த கோச்சாரம் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிறப்பு ஜனன ஜாதகத்திலையும் ஒரு முறை நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா தசாபுத்தி என்ன நடக்குது, உங்களுடைய லக்னம் என்ன, அதே மாதிரி இந்த நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நமக்கு சாதகமான தசாபுத்தியா, இந்த காலகட்டத்தில் சில முடிவுகள் எடுக்கிறது நல்லா இருக்கும்னா தைரியமாக துணிஞ்சு எடுங்க, வெற்றியாக்கும். உங்களுடைய கனவுகளை நினைவாக்கக்கூடிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் காலமாக இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய ஜாதகம் இதுவரைக்கும் பார்க்காமல் இருந்தால் கண்டிப்பாக முழு பலன்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்டுக்கலாம், ஜாதக பலன்களை பார்த்துக்கலாம். உங்களுடைய முழு ஜாதக பலன் விவரங்களை பார்க்க உங்களுடைய date of birth, time, place இது மூணையும் தெரியப்படுத்தினா போதுங்க. உங்களுடைய முழு பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு எந்த முடிவுகள் எந்தெந்த காலகட்டத்தில் எடுத்து எப்படி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளியாரிட்டி கண்டிப்பாக கிடைக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.